ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி 8:30 மணி, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு 4-5 நாளாக உடம்பு சரியில்லை. நேற்றுலேருந்து ஃபீவராக இருக்குது, கோல்டு, த்ரோட் பெயின், தொண்டை வலி எல்லாமே இருக்குது. அதுக்காக நான் காரம் அதிகம் சாப்பிட வேணாம்னு ப்ரெட்டு தான் இன்றைக்கி சாப்பிட்லான்னு எடுத்துகிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சுகரும் சுகர் ஃப்ரீயும் போட்டு சாப்பிட போகிறோம். அது மாதிரி வாய் புண்ணு தொண்டை புண்ணு இந்த மாதிரி ப்ரெட்டு தேங்காய் பால் சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மதியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தவரங்காய் வீட்டில் போட்ட வத்தல், கொஞ்சம் வீட்டில் போட்ட அரிசி வத்தல், சுண்டைக்காய் வத்தல் கொஞ்சம் எல்லாம் பொரித்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து சமையல் பார்த்திங்கன்னா எனக்கு உடம்பு முடியாததுனால ரெஸ்ட்டில் இருக்கணும்னு தான் சொன்னது. பட் இருந்தாலும் இருக்கிற சாம்பார் நேற்று வச்சது இருக்குது, அப்படியே வச்சுட்டு வாழைக்காய் கொஞ்சம் இருக்க வச்சு நான் அந்த வத்தலை மட்டும் பொரித்து வச்சுக்கிட்டேன். 3 வித வத்தலை வச்சு சாப்பிட்டுக்கலாம். மிளகு ரசம் இருக்குது, சாதம் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இனிமேல் வடித்தேன்னா எனக்கு வந்து செலவாகாது. நான் ஒரு ஆள், அதுக்காக சாதம் ஃபீவராக இருந்தாலும் வேறு வழி கிடையாது, வேஸ்ட் பண்ண முடியாது. இது எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச்சு, ஓகேங்களா? அவ்வளோதான். இருந்த பாத்திரத்தை தண்ணியில் கை வைக்க வேணாம், வெய் நான் வந்து தொலைக்கி வைக்கிறேன் அப்படின்னு பொண்ணு சொன்னால் அவள் செய்ய மாட்டாள். அதனால் நானே கொஞ்சம் இருக்க பார்த்து தேய்ச்சி வச்சுட்டு படுக்க போகிறேன். அவள் வந்து பாஸ்தா பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டா. ஓகேங்களா?